இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்கிரிப்போட நேம் south indian bank. 100 ரூபாய்க்கு குறைவாக உள்ள ஒரு பங்கில் ஒரு நல்ல வேல்யூவேஷன் உள்ள பங்கை பற்றி நம்ம பேசலான்னு வந்தோம். அதற்காக நம்ம எல்லாரோட ரெக்கமெண்டேஷன் படி சவுத் இண்டியனை பற்றி நம்ம டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இது 75 ரூபாய் போகுவதற்கு வாய்ப்புள்ளதா அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் நான் இதை பேசலான்னு இருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. நண்பர்களே, ஷேர் மார்க்கெட் தொழிலாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை பற்றி தெரியாமல் நீங்கள் முதலீடு பண்ணாலோ செஞ்சாலோ கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ சவுத் இந்தியன் பேங்கோடைய மொத்த மார்க்கெட் கேபிட்டல் சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. 6621 கோடிங்க. ஸோ இதுதான் அந்த மார்க்கெட் கேப் சந்தை மதிப்பு அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு பங்குக்கு இப்போ உதாரணமாக அந்த பங்கினுடைய விலை 25 ரூபா 33 பைசான்னு மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டுருக்கு. இந்த பங்கினுடைய லாபம் எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஷேருக்கு இந்த பங்கு எவ்வளவு லாபம் சம்பாதிச்சிட்ருக்கு, அதாவது இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு பங்கிற்கு 4 ரூபா 44 பைசா சம்பாதிக்குதுங்க. ஸோ இதுபடி கணக்கு பார்த்தோம்னா அதனுடைய லாபம் இன்றைய ரேட்டுக்கு எவ்வளோ அப்படின்னம்னா 1000 கோடி ரூபாய்க்கு மேலே. எக்ஸாக்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னம்னா 1162 கோடிங்க. இது வந்து கடந்த 12 மாதத்தில் 4 காலாண்டுகளுடைய அதனுடைய லாப கூட்டுத்தொகையாக தான் நான் இதை சொல்கிறேங்க. ஸோ இதனுடைய மதிப்புப்படி இது 1162 கோடி லாபம். அதனுடைய மார்க்கெட் கேபிட்டல் இப்பொழுது 6621 கோடி, அதாவது 5.7 மடங்கு தான் லாபத்துலேருந்து இது விற்கிதுங்க. ஸோ இதனுடைய P/E 5.7. So இது இண்டஸ்ட்ரி பிஇயில் நம்ம கணக்கு பண்ணோம்னா 17 மடங்காக விற்கிது. 17 மடங்கு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது இது இண்டஸ்ட்ரி ரேட்டில் ஆவரேஜாக விற்கிறாங்க அப்படின்னம்னா 75 ரூபாய்க்கு இன்றைக்கி மதிப்புலேயே அது ட்ரேட் ஆகணும். ஆனால் இந்த ஷேர் 75 ரூபாய் இன்னும் போகலை. இதற்கான காரணம், அதாவது இன்னமும் அண்டர் வேல்யூவாக இருக்குது. ஏன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதற்கான விளக்கமாக தான் இந்த வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கோம். மக்கள் இது மாதிரி அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் கண்டிப்பாக பங்குச்சந்தையில் வெற்றி அடையலாங்கிறத புரிஞ்சுக்கங்க. இதனுடைய புக் வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா 35 ரூபா கிட்ட இருக்குங்க. ஆனால் இந்த ஷேர் வந்து இன்றைக்கி நமக்கு 25 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட டிஸ்கவுண்டட் ரேட்டில் பண்ணுது. இதற்கான காரணம் இவங்களுடைய போட்டியாளர்கள், அது மிகப்பெரிய வங்கியான HDFC, state bank, ICICI, Kotak இவங்களோட கம்பேர் பண்ணும்போது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து குறைவாக இருக்குது. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். இதனுடைய வருங்காலத்தில் இது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதற்கான வேலைகள்லையும் அவங்க ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது கண்டிப்பாக செயல்முறைக்கு வரும் பொழுது இவர்களுடைய மதிப்பும் சந்தையில் உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மொத்த வருவாயை 100 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதில் 85% இன்ட்ரெஸ்ட் இன்கத்தை நம்பி தான் இருக்காங்க. மீதி 15% தான் அதர் இன்கமாக இருக்குது. அதர் இன்கம் அப்படின்னா பேங்குக்கு மற்ற இன்கம் என்னவாங்க இருக்கும்? அவங்க மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறாங்க, மக்களுக்கு லோன் கொடுக்குறாங்க. அதை தவிர வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, இப்போ HDFC, axis bank, ICICI இந்த மாதிரி லீடிங் பேங்க்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணுறாங்க. அது இல்லாமல் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் பேக்கேஜ் சேல்ஸ் பண்ணுறாங்க, டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லாபம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நிறைய பண்ணுறதுனால அவங்களுக்கு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் கூடுது. இவங்களும் அந்த மாதிரி விகிதங்களில் தங்களுடைய செயல்முறையை கொண்டு போகிறாங்க. அதற்கான லாபத்தை நம்ம எதிர்காலத்தில் அடையும் பொழுது நமக்கான பங்கின் வளர்ச்சி 75 ரூபா இல்லைங்க, அதோட 100 ரூபாய்க்கு மேலேயும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கே குறிப்பிடுற விஷயங்கள் அனைத்தும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ஞ்சு முதலீடு பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்க விஷயங்களில் அதனுடைய லாபம் எவ்வளோ சம்பாதிக்குது, புக் வேல்யூ எவ்வளோ இருக்குது, மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குது, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் என்ன இருக்குது, ரிட்டர்ன் ஆன் அசட், இதை வச்சு தான் நான் ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஒரு 20 பெராமீட்டர் நம்ம செக் பண்ணி ஒரு கம்பெனி வாங்கும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் பார்க்கறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.